புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை தன்மை மாறிங்க. எதையுமே வந்து கோபம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, சிரிச்சுக்கிட்டே குழந்தைத்தன்மை மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள பொறுமை இவ்வளோதான் இருக்காது. ஆனால் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அவ்வளோ கஷ்ட பிரச்சனைகள் மற்றவர்களால் வரும். ஆனால் இவங்க யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனைகளும் செய்ய மாட்டார்கள். அதனால் வந்து இவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, தட்சிணாமூர்த்தி சிவன் கோயில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதும், வீட்டில் தட்சிணாமூர்த்தி படத்தை வைத்து வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனையில் இருக்கக்கூடிய அத்தனையும் சமாளிக்க முடியும். இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செஞ்சால் இவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு, வம்பு கேஸு, புருஷன் பொண்டாட்டிகளை சண்டை சச்சரவு, மாமியா மருமகளுக்கு சண்டை, அண்ணன் தம்பிகளை சண்டை அப்படிங்கிறதெல்லாம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கட்டாயம் வரும். பூர்வீக சொத்துல கட்டாயம் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது சிறப்பு. அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தியும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்வதும், தன்னுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதும் இவங்களுக்கு உகந்தது, சிறப்பு.